ஹாய் குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் இருக்கக்கூடிய tamil workbook answers தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? பார்க்கலாங்களா? இதில் செகண்ட் லெசன் பார்க்கலாமா? பாருங்கள், செகண்ட் லெசன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? இனிப்பு யாருக்கு அந்த ஹெட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய ஆன்சர்ஸ்லாம் என் கூட சேர்ந்து நீங்களும் பார்க்க வரீங்களா? ஓகே, பாருங்கள், பெயரை சொல்வோம் எழுத்தை அறிவோம். என்னென்ன பெயர்கள்லாம் கொடுத்துருக்காங்க இங்கே பாருங்கள். இதோட முதல் எழுத்து கெண்டி, இது கெண்டை மீன். இதோட முதல் எழுத்து என்னது? கே. இங்கே பாருங்க, செடி செப்பல், இதோட முதல் எழுத்து சே. அடுத்து சுண்டெலி, இங்கே கட்டெரும்பு, இதில் இருக்கக்கூடிய இடையில வரக்கூடிய எழுத்து டே. சரிங்களா? இது எல்லாமே ஏ வரிசை சொற்கள் தான். அடுத்து பாருங்க, இது என்னது? தெரு, இது தென்னை மரம், இதில் இருக்கக்கூடிய முதல் எழுத்து தே. அடுத்து பாருங்க, இது என்னது? நெல், இது நெருப்பு, இதில் இருக்கக்கூடிய முதல் எழுத்து நே. இங்கே மெழுகுவத்தி, இது என்னது? மெத்தை, இதில் இருக்கக்கூடிய முதல் எழுத்து மே. அடுத்து பாருங்க, இங்கே வெட்டுக்கிளி, இது வெங்காயம், இதில் இருக்கக்கூடிய முதல் எழுத்து வே. சரிங்களா? இப்போ அது இருக்கக்கூடிய முதல் எழுத்தெல்லாம் நமக்கு தெரியும்ல. இது எல்லாமே ஏ வரிசை, ஆல்ரெடி நம்ம புத்தகத்தில் படித்தது தானே, அதே தான். இங்கே பாருங்க, இந்த எழுத்துக்கள்லாம் நம்ம வாசிச்சு பார்க்கலாமா? ஞே ஞே நே பே லே நே ஏ ரே லே லே ரே. சரிங்களா? அடுத்து பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்க? கே முதல் நே வரை எழுத்துக்களை இணைப்பேன். இணைக்கலாமா? பாருங்க, கே, அப்புறம் இங்கே ஞே ஷே ஞே டே நே தே நே பே மே ஏ ரே லே வே ழே லே ரே நே. இந்த மாதிரி இணைத்து நம்ம அணிலுக்கு இந்த மாம்பழம் மாமரத்தை மாமரத்துக்கு செல்வதற்கு வழி காட்டியாச்சு. சரிங்களா? அடுத்து பாருங்க, படிப்போம் எழுதுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? நம்மளும் படித்து எழுதலாமா? பாருங்க, கே ஞே சே ஞே டே நே தே நே பே மே ஏ ரே லே வே ழே லே ரே நே. கீழே என்ன கொடுத்துருக்காங்க? நெய், தெற்கு, பெயர், நெருப்பு, சுண்டெலி, செம்மண், கெளுத்தி, வெண்ணெய், பதினெட்டு, வெங்காயம், இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்க? நாங்களே படிப்போம். நாமளும் படிக்கலாமா? இங்கே பாருங்க, பெட்டி நெல்லிக்காய், பெட்டியில் நெல்லிக்காய், இந்த மாதிரி இணைத்து படிக்கணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, செடி வெட்டுக்கிளி, செடியில் வெட்டுக்கிளி. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? வெள்ளம் கட்டெரும்பு, வெள்ளத்தில் கட்டெரும்பு, இந்த மாதிரி இருக்கா?
அடுத்து பாருங்க, சொல்லிக்கொண்டே எழுதுவேன். இது கேங்க வரிசை தான். நீங்கள் சொல்லிக்கிட்டே இந்த கட்டங்களில் எழுதிடணும். நான் இங்கே எழுதலை, நீங்கள் எல்லாரும் இந்த கட்டத்துலையும் எழுதிடணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, நானே செய்வேன். எதை நானே செய்வேன்? படத்துடன் தொடர்புடைய சொல் எது அப்படின்ட்டு டிக் குறியிடுக. இது என்னது? இது வந்து எறும்பு. எறும்புக்கு என்ன பிடிக்கும்? வெல்லம் பிடிக்குமா, நெருப்பு பிடிக்குமா? எறும்பு வந்து எதை தேடி செல்லும்? வெல்லம் இருக்கக்கூடிய பக்கம் தானே தேடி செல்லும். அப்போ எறும்புக்கு வெல்லம் தான் பிடிக்கும். அடுத்து பாருங்க, இங்கே தீப்பெட்டி இருக்கு. தீப்பெட்டியை வச்சு நம்ம எதை பற்ற வைக்கலாம்? செடியவா மெழுகுவத்தியவா? இப்போ கரண்ட் எல்லாம் போயிடுச்சுன்னா நம்ம மெழுகுவத்தி தீப்பெட்டியை கொண்டு தானே எரிய வைப்போம். இப்போ வந்து மெழுகுவத்தி. அடுத்து பாருங்க, இன்றைய கிழமை. இன்றைய கிழமை என்னது? இன்றைக்கு நான் வந்து திங்கள் கிழமை இருக்கிறதுனால திங்கள் கிழமை எழுதியிருக்கேன். நீங்கள் எந்த கிழமையில இந்த புத்தகத்தை எழுதுறீங்களோ அந்த கிழமையோட பெயரை இந்த இடத்துல எழுதணும். அடுத்து இரண்டு எழுத்துக்களை கொண்ட கிழமை. எது இரண்டு எழுத்து இருக்குன்னா சனி. சரிங்களா? அடுத்து பாருங்க, அந்த இதோட நமக்கு இரண்டாவது லெசன்ல இருக்கக்கூடிய ஒர்க் புக்கெல்லாம் முடிஞ்சு. அடுத்து நம்ம தேர்ட் லெசன் பார்க்கலாம். சரிங்களா? Okay students, thank you.